வணக்கம், நான் Sutherson Mahesh. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. ஸோ அதற்கான நகர்வுகள், பிரச்சாரங்கள் அப்படின்றது இப்போவே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத பார்க்க முடிகிறது. கூட்டணி சம்பந்தமான பேச்சுக்கள், யார் யாரோட சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான சுச்சுவேஷன் எதிர்கட்சி கூட்டணியில் இருக்குது. அது சீமான்லேருந்து, விஜயிலிருந்து, பாஜகலேருந்து அதிமுக வரைக்கும் எல்லாருக்குமே வந்துட்டு இப்படி ஒரு நிலைமை இருக்குது. ஆளும் கட்சியினுடைய கூட்டணியை பொறுத்த மட்டும் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், பிரியவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள பல பூசல்கள் இருந்தாலும் அவர்கள் பிரிய மாட்டார்கள் இப்போதைய சூழல்ல அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. இந்த நேரத்தில் ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களினுடைய குடும்பம் சார்பில் ஒரு சர்வே ஒன்று எடுத்திருக்கிறாங்களாம். அந்த சர்வேயினுடைய ரிசல்ட்ஸ் படி பார்க்கும் பொழுது காங்கிரஸ் கட்சி அவர்களுக்கு ஒரு பதினோரு இடங்கள் வந்துட்டு போன முறை போட்டியிட்ட இடங்கள்ல அவர்கள் ஜெயிக்கிறது கஷ்டம்பா அப்படின்ற மாதிரியான ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்களாம். அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மொத்தமாக இருபத்தஞ்சு இடத்துல போட்டியிட்டாங்க, பதினெட்டு இடத்துல ஜெயிச்சாங்க. ஈரோடு கிழக்கு அதற்கு இடைத்தேர்தல் இரண்டாவது முறையாக வரும் பொழுது திமுகவினுடைய வேட்பாளர் நின்று ஜெயிச்சதுனால தற்பொழுது பதினேழு பேர் சிட்டிங் எம்எல்ஏஸாக இருக்கிறாங்க. அதில் பதினோரு பேருக்கு வந்துட்டு வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரியான ரிப்போர்ட் தான் வந்திருக்குதான். ஸோ அதில் சீனியர்ஸ் ஜூனியர்ஸ் அப்படின்லாம் பார்க்காம ரெண்டு பேருமே மிக்சடாகவே ஒரு பதினோரு பேருக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு அவர்கள் வந்து ஆளக்கூடிய திமுகவோட ஒரு நல்ல ரிலேஷனில் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களோடய வந்துட்டு லோக்கல் பாலிடிக்ஸில் வந்துட்டு நீயா நானா அப்படின்னு சொல்லி மோதுற மாதிரி இருக்கிறாங்க. சில எம்எல்ஏக்கள் கமிஷன் அடிக்கிறதுலேயே குறியா இருக்கிறாங்க. அவர்கள் வந்துட்டு கட்சிக்காரங்களுக்கும் கொடுக்கறதில்ல, மக்களுக்கும் கொடுக்கறதில்ல, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட திமுக அவர்களோடவும் அனுசரித்து போகிறது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் வந்துட்டு எனக்கு பெருசாக பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எங்கள் அப்பாவுக்காக தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி தொகுதி பக்கமும் போகாமல் மக்கள்கிட்டையும் ஒரு அரசியல்வாதியாக செயல்படாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் மேலே குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஸோ இந்த பதினோரு பேருக்கும் அந்த பதினோரு இடத்துலையும் பதினோரு தொகுதியிலையும் அவர்களுக்கு காங்கிரஸுக்கு மீண்டும் கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்ற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ மொத்தமாக பதினொன்று திமுக எடுத்துக்குவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, அதற்கு பதிலாக வேறு தொகுதிகள் கொடுக்கலாம். ஸோ பதினோரு தொகுதிகளில் வந்துட்டு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இருபத்தி அஞ்சை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காங்கிரஸுக்கான தொகுதிகள் அலாட் பண்ணும் பொழுது அவர்களுக்கு போன முறை கொடுத்த மாதிரி இருபத்தஞ்சுக்கு பதிலாக சில தொகுதிகளை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கு இந்த சர்வேயை வச்சு இந்த மாதிரி நீங்கள் நின்னீங்கன்னா ஜெயிக்க மாட்டீங்க, உங்களுக்கு பதிலாக நாங்களே நின்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையுமே வந்து பார்க்க முடிகிறது. ஸோ எப்படி பார்த்தாலுமே காங்கிரஸுக்கு இது ஒரு சின்ன செட்பேக்காக நம்ம பார்க்க முடிகிறது. திமுகவோட அலையன்ஸில் இருக்கிறதுனால அவர்கள் கொடுக்கக்கூடிய தொகுதிகளை தான் பெற முடியும் அப்படின்றதுனால போன முறையே வந்துட்டு நமக்கு இருபத்தி அஞ்சில் பதினெட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்றதுனாலையும் இந்த முறை அதில் பதினோரு பேருக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது அப்படின்றதுனாலையும் மொத்தம் இருபத்தி ஐந்தில் குறையிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. போன முறை கிடைத்த இடத்தை தவிர மற்ற இடங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ காங்கிரஸுக்கு இது ஒரு சின்ன செட்பேக்காக பார்க்கப்படுகிறது அப்படின்றத தற்பொழுது நிலவரப்படி பார்க்க முடிகிறது. இந்த சர்வேயினுடைய முடிவுகள் படி பார்க்கும் பொழுது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.